அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம் அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபலுலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு சீரழித்த சினிமா. இந்த உலகத்துல மக்கள் வந்து எத்தனையோ தவறு செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த தவறை பற்றி அவங்க தவறு தான் செய்கிறாங்க அப்படின்றது கூட அவங்க நினச்சி பார்க்கறதில்ல. இதுவும் ஒரு செயல் தான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. சினிமா பார்க்குற முஸ்லீம்கள் கிட்ட நீங்கள் எதுக்கு சினிமா பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், சும்மா ஒரு பொழுதுபோக்குக்கு தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இஸ்லாத்தில் பொழுதுபோக்கு என்ற பேச்சுக்கு இடம் உண்டா? அல்லாஹ் சினிமா போன்ற வீணான விஷயத்துல இருந்து நம்மளை தவிர்த்திருக்க சொல்கிறான். ஆனால் இன்றைய மக்களோ சினிமா சீரியல் பார்க்குறதுல தான் நிறைய ஆர்வம் காட்டுறாங்க. அல்லாஹ் 50 வக்த தொழுகையை நமக்காக லேசாக இருக்கட்டும்னு 5 வக்தா மாற்றிருக்கான். ஆனால் முஸ்லீம்கள் அதையும் வந்து கட்டடிச்சிட்டு அந்த டைமில் உட்காந்து சீரியல் பார்க்குறது. இன்னும் முக்கியமாக சொல்ல போனால் கரெக்டாக அந்த 5 நேர தொழுகையில் தான் அந்த சீரியல் பார்க்குறாங்க. ஒரு நாள் சீரியலை மிஸ் பண்ணாலும் உடனே புலம்ப வேண்டியது, இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரவங்க கிட்ட போய் கதையை கேட்க வேண்டியது, யூடியூப்பில் பார்க்க வேண்டியது. இன்னும் ஒரு சில பேர் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்து அந்த எபிசோட் வரதுக்கு முன்னாடியே காலையிலேயே பார்த்து முடிச்சிட வேண்டியது. சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணலைன்னா அவங்க வீட்டு மார்கள் கிட்ட வந்து சோறு போட மாட்டேன், ஒழுங்காக சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க அப்படின்றத சொல்ல வேண்டியது.
இது எங்கம்மா நடக்குது?
எப்படிப்பட்ட நிறைய பேர் வீட்டில் நடக்குது அது.
நடக்குது. சரி சரி.
இப்படிப்பட்டவங்க வந்து ஒரு நேர தொழுகையை கூட தொழுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. அப்படி ஒருவேளை தொழுகையை விட்டுட்டாங்கன்னா இவ்வளோ வருத்தப்படுவாங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அவங்களோட பொழுதுபோக்குற அவங்களோட சினிமா தான் அவங்க பொழுதுபோக்கு ஆயிடுச்சு. இன்னும் ஒரு சில முட்டாள்கள் வந்து சொல்கிறாங்க, சினிமா வந்து ஒரு பொழுதுபோக்கு சாதனம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. சினிமா பார்க்காம அவங்களோட பொழுதே போகாது அப்படின்ற சூழ்நிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. அல்லாஹ் நம்மளை படைத்ததும் நமக்கான காலத்தையும் நேரத்தையும் கொடுத்தது இது மாதிரி வந்து ஆபாசமான காட்சிகளை பார்க்கறதுக்கா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு நாளைக்கு கரண்ட் போயிடுச்சு அப்படி இல்லைன்னா வந்து டிவி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா வந்து உடனே புலம்ப வேண்டியது, ஐயோ நான் இன்னைக்கு எப்படி சீரியல் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்கெல்லாம் வந்து புலம்புவது. கடன் வாங்கியாச்சும் அந்த டிவியை வந்து சரி பண்ணிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு டிவி வேணும். இந்த மாதிரி காலத்தை தான் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுவும் 100ல் ஒருத்தன் வந்து படம் பார்க்காம இருந்துட்டா அவன்கிட்ட கேட்குறது, நீ எப்படி இருக்க, உன்னால் எப்படி படம் பார்க்காமலாம் இருக்க முடியுது, உனக்கு எப்படி உனக்கு பொழுது போகுது அப்படின்னு சொல்லி. ஒரு நாள் முழுக்க இந்த சாக்கடையை பார்க்குறோமே, இதுக்காக அல்லாஹ் நம்மளை படைச்சான், இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்றத பற்றி நம்ம கொஞ்சம் கூட யோசிச்சே பார்க்குறதில்ல. இன்னும் சிலர் வந்து அந்த தொழுகையை வந்து பின்பற்றுறாங்க. சரி ஓகே நம்ம அப்புறம் தொழுதுக்கலாம் அப்புறம் தொழுதுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் அடுத்த வக்தோட சேர்த்து தொழுறாங்க. இன்னும் ஒரு சில பேர் அவசர அவசரமாக தொழுதுட்டு போய் சீரியல் எபிசோட் பார்க்க வேண்டியது. இன்னும் ஒரு சில பேர்லாம் தொழுறதே இல்லை. நாளைக்கு மறுமையில் முதன் முதல்ல விசாரிக்கப்படுவதே இந்த தொழுகையை பற்றி தான் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்றது தெரியல.
முஃமின்களுக்கும் காஃபிர்களுக்கும் உள்ள வித்தியாசமே தொழுகை தான். இதெல்லாம் பற்றி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. அவங்களோட ஒரே குறிக்கோள் படம் பார்க்குறது தான். இந்த சீரியல்லையும் இந்த படத்துலையும் நபிமார்களோட வரலாறையோ இல்லைன்னா வந்து இஸ்லாத்தோடைய சட்டத்திட்டங்களையோ வேதத்தை பற்றியோ எதுவுமே சொல்கிறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் மனிதனுடைய அறிவை வளர்க்கக்கூடிய எந்த செய்தியுமே சொல்கிறதில்ல. அப்படி ஏதாச்சும் செய்தி சொன்னாலும் இந்த மக்கள் நம்ம பார்க்க மாட்டோம். ஐயோ ஒரே அறுவடை அப்படின்னு சொல்லிட்டு டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிடுவோம். கதையில் ஆபாசம், காட்சியில் ஆபாசம், உடையில் ஆபாசம், மொத்தமே ஆபாசம் தான். இந்த ஆபாசத்தை பார்ப்பதில் அவங்களுக்கு எவ்வளோ ஆசையும் ஆர்வமும். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், இன்னஹு கான லா தக்ரிபு ஜினா ஃபாஹிஷ, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள், நிச்சயமாக அது மானக்கேடான செயலாகும் என்று இறைவன் சொல்கிறான். நம்மளை மானக்கேடான விஷயத்தின் பக்கம் கொண்டு போகிற எல்லாத்துல இருந்தும் அல்லாஹ் நம்மளை தவிர்த்திருக்க சொல்கிறான். ஆனால் இவங்களும் அந்த சாதனத்துக்குள்ளேயே மூழ்கிட்டாங்க. இது மூலியமா நமக்கு ஏதாச்சும் லாபமான்னு கேட்டால் அது கிடையாது. மனிதனோட அறிவை தான் அது மழுங்க செய்யுது. இன்னும் சொல்ல போனால் மிருகங்கள் செய்யாத கீழ்த்தரமான செயலை கூட மனுஷன் செய்ய ஆரம்பிச்சிட்டான். அக்கா தம்பின்னு கூட பார்க்கறது இல்லை, அங்கேயும் அசிங்கம். அண்ணனோட மனைவியே தம்பி கடத்திட்டு போகிறான். அதுக்கப்புறம் வயது வித்தியாசம் இல்லாமல் மோசமான செயல்கள் எல்லாம் செய்கிறதெல்லாம் காட்டிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வந்து பெரியவங்க பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளோட உட்காந்து படம் பார்க்குறது என்ன சும்மா பொழுதுபோக்கு தானே, இதுலேருந்து அவன் என்ன கெட்டு போயிட போகிறான், இதுலேருந்து அவன் கொஞ்ச நேரத்தை மறந்துடுவான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியல, இந்த நாளைய சமுதாயத்தில் மிகப்பெரிய அறிவாளியாக சாதனை படைக்கக்கூடியவங்க இதெல்லாம் பார்த்து எவ்வளோ கெட்டு போகிறாங்க. வாலிப வயசுலேயே வந்து கெட்டு குட்டிச்சோரா ஆகிறாங்க. 15 வயசு பையன் கொலை செய்கிறான்னா அவனோட மனநிலை எப்படி இருக்குன்றதை நம்ம சிந்தித்து பார்க்கணும். இதை நம்ம வெறுக்க வேண்டாமா? நம்ம வீட்டில் வந்து யாராச்சும் அரைகுறை ட்ரெஸ்ஸு போட்டிருந்தா நம்ம விரும்புவோமா? அவங்கள வெறுப்போம். அப்படி தானே டிவியில் பார்க்கும்போது மட்டும் இன்பமாக இருக்கா? இதெல்லாம் பற்றி நம்ம யோசிச்சு பார்க்கணும். எனவே நாம் அனைவரும் இனியாவது நாம் பொழுதுபோக்காக செய்து வரும் இந்த தீமையை தீமையா இல்லையா என்பதை சிந்திப்பதற்கும் சரியான வழியில் வருவதற்கும் வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. உலகில் உள்ள இசையை வந்து யார் வந்து ரசிக்கிறாங்களோ மறுமை நாளில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுற யாசின் வந்து அவங்களுக்கு கேட்காதான். இந்த உலகம் வந்து முஃமின்களுக்கு சிறைசாலை போன்றதாக இருக்கும், காஃபிர்களுக்கு சொர்க்கம் மாதிரி தான் இருக்கும். எனவே நாம் அவர்களுடன் சேர்ந்து இவ்வுலகில் சினிமாவில் மூழ்கி இருக்காமல் நல்வழியில் அடைய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.